வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் நடைபெறும் இந்த ஆண்டு கோடை விழாவின் முக்கிய நிகழ்வான நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை முன்னிட்டு பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வந்த டேலியா, சால்வியா, கேண்டிடப், ஜெனியா, பால்சம், அஜிரேட்டா உள்ளிட்ட இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரகங்களைச் சேர்ந்த பதினைந்தாயிரம் மலர் தொட்டிகளில் பூத்துக் குலுங்கும் வண்ண மலர்களை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணி துவங்கியது. மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மாதங்களில் நிலவும் குளுகுளு கோடை சீசனை அனுபவிக்க உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்து ஏப்ரல், மே ஆகிய இரு மாதங்களில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு இதமான காலநிலை அனுபவிக்க உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் மே மாதம் முழுவதும் கோடை விழா நடத்தப்படுவதும் வழக்கம். இந்த ஆண்டு உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் எதிர்வரும் மே மாதம் பதினேழாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆறு நாட்கள் என்று நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறும் எனவும், அதேபோல் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்து நான்காவது பழக்கண்காட்சி மே இருபத்தி நான்காம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டு நடைபெறும் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சிக்காக அறுபத்தி இரண்டு மலர் வகைகளில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரகங்களை கொண்ட அறுபதாயிரம் தொட்டிகளில் டேலியா, சால்வியா, கேண்டிடப், ஜெனியா, பால்சம், அஜிரேட்டா உள்ளிட்ட ரகங்களில் மலர் செடிகள் பராமரிக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கண்ணாடி மாளிகை அருகே உள்ள புல்வெளி மைதானத்தை பராமரிக்க பல்வேறு வண்ணங்களில் பூத்துக் குலுங்கும் பதினைந்தாயிரம் மலர் தொட்டிகளை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பூங்காவில் புல்வெளி மைதானங்களை சீரமைக்கும் பணிகளில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் பிற மாநிலங்களில் வெவ்வேறு கட்டமாக நடைபெற இருப்பதாலும் தேர்தல் விதிமுறைகள் அமலில் உள்ளதால் கோடை சீசனில் ஆண்டுதோறும் நடைபெறும் காய்கறி கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, வாசனை திரவிய கண்காட்சிகள் இந்த ஆண்டு தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பிறகே தேதிகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதனால் ஆண்டுதோறும் உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவில் மூன்று முதல் ஐந்து நாட்கள் நடைபெறும் மலர் கண்காட்சியானது இந்த ஆண்டு பத்து முதல் பனிரெண்டு நாட்கள் வரை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகளிலும் பூங்கா நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.